சார், இப்போது ஏற்கனவே நாம் ஒரு வீடியோ நீங்கள் பேசியிருந்தீங்க. அதில் வந்து உணவு என்பது ஒருவருடைய உரிமை, ஆனாலும் கூட அசைவ சாப்பாடு தேவையில்லை, குறிப்பாக திருமணத்தில் நான் வெஜிடேரியன் பிரியாணி போடுறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது வேண்டாம், அதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதற்கு இது தொடர்பாக கேள்வி கேட்ட ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய கருத்தை உணவு விஷயத்தில் எங்கள் மீது திணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
அதாவது அந்த நண்பர் வந்து நான் சொல்கிற விஷயத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்று தான் அது காட்டுகிறது. நாம் வந்து யாரையும் எந்த காரணத்தை கொண்டும் ஃபோர்ஸ் பண்ணலை. நாம் வந்து விழிப்புணர்வு தான் கொடுக்குறோம். உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்தின் படைப்புகள்லேயே கடவுள் வந்து மனிதனுக்கு மட்டும்தான் அந்த ஆறாவது அறிவை, பகுத்தறிவை கொடுக்கிறார். மற்ற எந்த ஜீவன்களுக்கும் கிடையாது. மனிதனுக்கு வந்து மிக உயர்ந்த ஸ்தானம் இந்த பிரபஞ்சத்தின் படைப்புகளில் மனிதன் மிக உயர்ந்தவன். அவனுக்கு அடுத்தது தான் மற்ற எல்லாமே. இப்போ அவனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக அந்த ஆறாவது பகுத்தறிவை கொடுக்குறார். ஆனால் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், இந்த பகுத்தறிவை அவன் சரியாக பயன்படுத்தாதனால், இந்த பகுத்தறிவை சரியாக பயன்படுத்தாத காரணத்தினால் தான் மனிதன் கஷ்டப்படுகிறான் ரொம்ப. நீங்கள் மற்ற ஜீவராசிகளை எல்லாம் கம்பேர் பண்ணும்போது, மற்ற உயிரினங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மனிதன் மட்டும்தான் நிறைய விஷயத்தில் கஷ்டப்படுறான். ஏன்? அந்த பகுத்தறிவை அவன் முறையாக பயன்படுத்தவில்லை. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL விழிப்புணர்வு கொடுக்குது. உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதோ, உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதோ, உங்களை வந்து இந்த பழக்கத்தை கம்பல்சரியாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறதோ DOCTOR ELANGO AYUSH ஹாஸ்பிட்டலுடைய வேலை இல்லை. தெரியாத உண்மைகளை, அறியாத உண்மைகளை நாம் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். இதை கூட நான் வந்து புதுசாக டாக்டர் இளங்கோ வந்து எதையும் புதுசாக கண்டுபிடிச்சி சொல்லலை. ஏற்கனவே நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்கள் பல வகைகளில் கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லி அதை நம்ம ஃபாலோ பண்ணாத விஷயம் நம்ம எடுத்து சொல்கிறோம், அவ்வளோதான். நான் வந்து ஒரு மீடியம் தான். இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இதை ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாததும் உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக நாம் எந்த ஒரு கருத்தையும் யார் மீதும் திணிப்பது இல்லை. ஏன் இதை சொல்கிறேன்னா, யாருடைய கர்மா வந்து சுகப்படணும்னு அமைப்பு இருக்கோ அவங்க தான் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. யாருடைய கர்மா கஷ்டப்படணும்னு இருக்கோ அவங்க இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
இப்போ இவங்க ஃபாலோ பண்ணுவாங்களா இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்களான்னு டயக்னோஸ் பண்ணுற வேலை என்னுடைய வேலை கிடையாது. என்னுடைய வேலை மனிதன் கஷ்டப்படுவதற்கு உண்டான காரணங்களை மனிதன் உணராமல் இருக்கிறான். அந்த காரணங்கள் என்ன எனக்கு இறைசக்தி உணர்த்துகின்ற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோ. இதில் டாக்டர் புதுசாக இது கண்டுபிடிச்சு சொல்லலை. திருமணம்ன்றது ஒரு புனிதமான நிகழ்வு. அந்த புனிதமான நிகழ்வு அப்படின்றது வந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்பொழுது, மற்ற கண்டங்களை கம்பேர் பண்ணும்பொழுது இந்தியாவில், அதுலேயும் தென்னிந்தியாவில், அதுலேயும் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல வருடங்களுக்கு முன்னாலெல்லாம் வந்து திருமணம் நிச்சயம் பண்ணிட்டாலே பெண் வீட்டாரும் சரி மாப்பிள்ளை வீட்டாரும் சரி நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இன்னைக்கு நான்வெஜ் கம்பல்சரியாக ஃபங்க்ஷனில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நீங்கள் மறைமுகமாக உங்களையும் அறியாமல் உங்களுடைய தீய கர்மாவை நீக்காம புதுசாக தீய கர்மாக்களை சேர்த்துக்கிறீங்க. இது கௌரவத்துக்காக ஒரு அந்தஸ்துக்காக நான்வெஜ் போடுறோம். பட் இது இன்விசிபிளாக மன மக்களுடைய திருமண வாழ்க்கையை பாதிக்கிறது அப்படின்றத நாம சொல்ல வரோம். ஸோ இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் தனிப்பட்டவருடைய கருத்து. நம்ம யாரையும் கருத்தை வந்து திணிக்கல. இது சரின்னு பட்டா நீங்கள் ஏற்றுக்கோங்க, சரின்னு படலையா விட்டுடுங்க. நீங்கள் இந்த முறை இல்லாமல் பல பல வகைகளில் பல ஜென்மங்களில் கஷ்டப்பட்ட பிறகு ஒரு வகையை நீங்களே அதை தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் முக்தின்னு ஒன்று அடையிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் தெரிஞ்சே ஆகணும். அதை நம்ம அடிபட்டு உதப்பட்டு கஷ்டப்பட்டு தெரிஞ்சிக்காம இதை ஈஸியாக ஃபாலோ பண்ணிட்டு போங்களேன்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் மற்ற நாளாக சாப்பிட்டுட்டு போங்களேன், மற்ற வகையில் அவாய்ட் பண்ணிட்டு போங்களேன். திருமண மக்களுக்கு அப்படி ஒரு கர்மம் நம்ம சேர்த்து கொடுக்க வேண்டாம். எதுக்காக திருமணம் வைக்கிறோம்? எல்லாரும் போய் ப்ளஸ் பண்ணி நம்ம மக்கள் நல்லா வாழணுன்றது தான். அந்த மாதிரி முறையாக திருமணம் செய்து முறையாக வாழ்ந்த போது அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கன்சல்ட் பண்ணி பாருங்க. உங்களுடைய சரௌண்டிங்கில், உங்கள் லைஃப்பில், உங்களை சுற்றி இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையில் அதோட இம்பேக்ட் என்னன்னு பாருங்க. இப்போ நான்வெஜ்ஜு கொடுக்குற ஃபேமிலிஸில், நான்வெஜ்ஜு marriage இல் சப்ளை பண்ணுற ஃபேமிலிஸில் அடுத்த ஒன் இயருக்கு அவங்க குடும்பத்துலேயும் அவங்க ஃபேமிலிலையும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லையும் என்ன இம்பேக்ட் இருக்குன்னு உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தெரிஞ்சிக்க முடிஞ்சது அப்படின்னா இதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இது நான் பல வகையில் ஆதாரபூர்வமாக பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்ததுனால நான் அதை சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா உங்களுக்கு நல்லது, ஃபாலோ பண்ணனா உங்களுக்கு நல்லது இல்லை, அவ்வளோதான்.
ஆனால் தயவு செய்து பெரியவங்க சொன்ன விஷயம் வந்து எதுவுமே தவறு கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட உரிமையில யாரும் வந்து குறுக்க நுழையல. நீங்கள் நான்வெஜ்ஜை போட்டு பேட் கர்மாவை சம்பாதிச்சு அதை மணமக்களுக்கு கொடுக்க வேண்டாம், மணமக்களுக்கு அந்த இது வேண்டாம். இப்போ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி நான்வெஜ் சப்ளை பண்ணுற மணமக்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒரு ஒன் இயருக்கு பாருங்கள். அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது, அவங்க ஃபேமிலிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது, அவங்க ரெண்டு ஃபேமிலிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதனுடைய பேட் இம்பேக்ட், இதனுடைய தீய விளைவுகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் மூதாதையர்கள் அப்போ அந்த பழக்கத்தை வச்சுருந்தாங்க. இப்போ அதை நாம் அறிவாளிகள் சொல்ல உடைச்சிட்டு வரோம். That's why we are suffering in so many ways. தாம்பத்திய வாழ்க்கை அந்த காலத்து மணமக்கள் கிட்ட எப்படி இருந்ததுன்னு பாருங்கள், தாம்பத்திய வாழ்க்கை இந்த காலத்து மணமக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஸோ என்னுடைய அறிவுரைன்றது யாருக்கும் எந்த கருத்தும் திணிப்பது கிடையாது. இருக்கிற நல்ல விஷயத்தை சொல்லி உங்களுடைய குட் கர்மாவை அதிகப்படுத்தி பேட் கர்மா குறைக்கிற வழியை தான் நான் சொல்கிறேன். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.